அங்கே வர்றது chinnaponnu மாதிரி இருக்கே, சீதா மக சின்னவளும் வந்திருக்கா போல இருக்கு. சரி என்னன்னு கேட்போம். chinnaponnu அடியே. சொல்லுங்க அத்தை. ஏண்டி வேகாத வெயில்ல எங்க போறீங்க? எங்க அத்தை வீட்டுக்கு போறோம் தே. என்ன இவ எந்த அத்தைய சொல்றான்னு தெரியலையே. அத்தைனா அவ புவனானே, அவ பக்கத்துலயே இருக்கா. இவ வண்டி எடுத்துக்கிட்டு இங்கிட்டு போறான்னா வேற யார் அத்தை? ஒருவேளை ஈஸ்வரியா இருக்குமோ? இவங்களுக்கு அவங்களுக்கு பேச்சுவார்த்தை கிடையாது. சரி கேட்போம். ஏம்மா ஈஸ்வரிவா சொல்ற? ஆமாத்த, அவங்க வீட்டுக்கு தான் போறேன். எத்தே எங்களுக்கு நேரமாச்சு, நாங்கள் போயிட்டு வரோம். போயிட்டு வந்து வேணா பேசுகிறோம். ஏக்கா நீ வண்டி எடு. என்னமோ எங்கள் அண்ணனுக்கும் எனக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது. பிள்ளை குட்டியில கொடுப்பனா வப்பனா அப்படி இப்படின்னாலே பொசுக்குன்னு பார்த்தா போக்குவரத்தெல்லாம் இருக்கு போல இருக்கு. என்னமோ செஞ்சுட்டு போறாளுக. ஆனா கத்திரிக்காய் முத்துனா கடத்தெருவுக்கு வந்துதானே ஆகணும். விஷயம் ஒரு நாள் வெளியே வரும், அப்ப தெரிஞ்சுக்குவோம். ரோட்டுக்கு மேலே வீடு இருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது. ஊருக்குள்ள இருந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு இவளுகளை பார்த்ததுனால சரியா போச்சு. பார்க்காம இருந்திருந்தேன்னா எனக்கும் தெரிஞ்சிருக்காது. யாருக்கிட்ட கேட்கறது? புவனா கிட்ட கேட்டா சொல்லி கொடுத்துப்பிடுவா. வேற யார்கிட்ட கேட்கறது? மீனா கிட்ட கேட்போம். அவ தான் ஆளினால் அழகுராஜா மாதிரி எல்லா விஷயமும் தெரிஞ்சவ. வருவல்ல இங்கிட்டு வண்டியில, அப்ப கேட்போம். ஏதாவது ஒன்று தெரிஞ்சுக்கலன்னா அப்படியே மண்டை வெடிச்சிரும் போல இருக்கு. ஐயோ ஃபோன் அடிக்குதோ.
ஹலோ சீதா.
ஆ சொல்லுங்க, என்னங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கே சீதா. உனக்கு கால் பண்ணா ஏன் ரீச் ஆகவே மாட்டேங்குது? ஃபோன் அட்டன் பண்ணாலும் நீ பேசுறது கேட்க மாட்டேங்குது. ஃபர்ஸ்ட் ஒரு டைம் கால் பண்ணியிருந்தேன், நீ சரியா பேசல, அதான் திருப்பி கூப்பிட்டேன்.
அப்படியாங்க, வீட்டுக்குள்ளே இருக்கையில டவர் கிடைக்காம இருந்திருக்கும். சரி நம்மளே வெளியே போயிட்டு அப்புறமா அடிக்கலாமே, கூப்பிடலை.
சரி சரி, சாப்பிட்டியா? பிள்ளைகள்லாம் என்ன பண்ணுதுக்கா?
ம் சாப்பிட்டேங்க. சக்தி வேலைக்கு போயிட்டா. சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கதால அவளை அது வரைக்கும் வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லியிருந்தேன். ராதிகாவுக்கு நேற்று குறுக்கு பிடிச்சிக்கிச்சுன்னு அவள் காலேஜுக்கு போகல. சின்ன பொண்ணும் ராதிகாவும் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிருக்காங்க.
அப்படியா? சரி, பிள்ளைகிட்ட பூரா பேசலான்னு பார்த்தேன். சரி போயிட்டு வரட்டும், அப்புறம் பேசிக்கிறேன். சக்தி வேலையில தானே இருக்கா, அவளை கூப்பிடவா?
ஆ சரிங்க, என்கிட்ட பேசிட்டு அப்புறமா அவளுக்கு அடிச்சு பேசுங்க.
சரிம்மா. என்ன சொன்னாங்க உங்க அண்ணனும் அண்ணன் பொண்டாட்டியும்?
அவங்க என்னங்க எப்போ கல்யாணம் வைக்கலாம் எப்போ கல்யாணம் வைக்கலாம்னு பார்க்குறாங்க. நான் தான் கொஞ்ச நாள் ஆட்டம்னு தட்டி கழிச்சுக்கிட்டே வர்றேன். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நீங்களும் இப்போ வெளிநாட்டில் போய் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. அக்கம் பக்கத்தில் கேட்டால் என்ன சொல்கிறது? பொண்ணுக்கு கல்யாணம் வைக்கிறப்ப இப்போ அப்பா இல்லாட்டி எப்படி? நீங்கள் வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாந்தே நானும் இந்தான்னு இழுத்து அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் வாட்டில் இங்க இருக்கேன், நீ பேசி முடிக்கிறதெல்லாம் முடிச்சிட்டு சொன்னீன்னா நான் கல்யாணத்துக்கு வந்திருப்பேன்ல. எனக்காக எதுக்கு நீ பிள்ளை கல்யாணத்தை தள்ளி போட்டுக்கிட்டு இருக்க?
நீங்க ஈஸியா சொல்லிடுவீங்க, உங்களுக்கு என்ன? பொம்பளைங்க நாங்க நாலு இடத்துக்கு போகையில எங்களை தானே கேள்வி கேட்பாங்க. வீட்டுக்கார் வெளிநாட்டுல இருக்கும்போது உன் பொண்ணுக்கு நீ எப்படி பேசி முடிக்கலாம்னு.
சரி சரி விடு, எதையும் நினைச்சு நீ குழம்பிக்கிட்டு இருக்காத. இன்னும் ஒரு வாரத்துல நான் வந்துருவேன். நீ ஏற்பாடை மட்டும் பண்ணி வை. நான் வந்ததுக்கு அப்புறம் கூட நீ சொன்ன மாதிரி கல்யாணம் வச்சுக்கலாம்.
உண்மையாவே வா? இன்னும் ஒரு மாசம் ஆகும்னு சொன்னீங்களே வர்றதுக்கு, அதனாலதான் ஒரு மாசம் ஆகட்டும்னு சொல்லி வச்சிருந்தேன் அவங்க கிட்ட. என்னமோ சரி சந்தோஷந்தே, ஒரு வாரத்துல வர்றீங்கல்ல, நல்லபடியா பார்த்து வாங்க.
சரிம்மா, பிள்ளையெல்லாம் வந்தோடனே எனக்கு ஃபோன் பண்ணு. நான் சக்தி கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறேன். சின்ன பொண்ணுக்கு அடிச்சு பேசலாம் தான், அவளே அவள் மாமியார் வீட்டுக்கு போயிருக்கா, எதுக்கு அவளை தொந்தரவு பண்ணிக்கிட்டு? நான் சக்தி கிட்ட மட்டும் பேசுகிறேன். அவங்க வந்ததுக்கப்புறம் நீ எனக்கு ஃபோன் பண்ணி கொடு, நான் பேசிக்கிறேன்.
ஆ சரிங்க, நீங்க பார்த்து பத்திரமா இருங்க.
சரி சீதா, வைக்கட்டுமா?
ஆ சரி வைங்க. ஒரு வாரத்துல வர்றாங்கன்னா அப்போ டக்கு டக்குன்னு கல்யாணத்துக்கான ஏற்பாடை பண்ணணுமே. ஐயோ, நம்ம என்ன நிச்சயம் கூட பண்ணாம இருக்கோமே. சரி, நம்ம என்ன பண்றது? வேணா அன்னிக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுவோமா? இதெல்லாம் ஃபோனில் பேசினா நல்லா இருக்காதே. சரி, என்ன பண்றது? போனாகிட்ட கேட்போம்.
ஆதி, நைட்டு நீ தூங்குனியா இல்லையா? கண்ணெல்லாம் ஏன் இப்படி ரெட்டாக இருக்கு? தெரியலப்பா, அதிகமாக ஃபோன் யூஸ் பண்ணுறதால கூட அப்படி இருக்கலாம். நான் நல்லா நைட்டு தூங்கினேன். இல்லை ஆதி, இவ்வளோ ரெட்டாக இருந்து நான் பார்த்ததே கிடையாது. இப்போ என்ன புதுசாக இருக்குது? நைட்லாம் தூங்காத மாதிரி.
ஏங்க.
சொல்லு பார்வதி.
ஏங்க, அவன் அப்படிதான் சொல்லுவான். நீங்கள் அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க. அவன் நைட்ல இருந்து தூங்கலன்னு தான் நினைக்கிறேன். நானுமே காலைல பார்த்தேன், கண்ணு ரெட்டாக தான் இருந்துச்சு. அவன் பாட்டில் சொல்லிட்டே இருக்கட்டும், நீங்கள் கண் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போங்க.
எம்மா, நீங்கள் சும்மாவே இருக்க மாட்டீங்களாம்மா? நான் நல்லா தான் இருக்கேன். ஆதி, அம்மா கிட்ட எதுக்கு கோவப்படுற? அவள் உன் நல்லதுக்கு தானே சொல்கிறா. அவள் ஹாஸ்பிட்டல் போவோம். அப்பா, நான் தான் சொல்கிறேன்ல, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். ப்ளீஸ்ப்பா விடுங்க. உனக்கு எது பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு அப்பாவுக்கு நல்லா தெரியும்ப்பா. நீ எனக்கு கிளாஸ் எடுக்காத, நான் சொல்கிறத நீ கேளு. கிளம்பு. பிரியா, அண்ணா நைட்டு தூங்குனானா இல்லையா? ஏன் கண்ணு இப்படி ரெட்டாக இருக்கு? சொல்லாத சொல்லாத பிரியா.
அப்பா தூங்குனான் பண்ணேன்.
ஆதி, டைம் ஆகுது, கிளம்பு. சரி, நீங்கள் போங்கப்பா, நான் வர்றேன். சீக்கிரம் வா. பார்வதி, கார் சாவி எடுத்துட்டு வாமா.
ஆ இதை வரேங்க. ஏன்னு எதுக்காக உன் கண்ணு செவந்திருக்கு?
நீ தான் குரங்கு பொம்மை மேக்கப் கிட்ட எல்லாம் கேட்டிருந்தல்ல, அது வாங்குறதுக்காக அண்ணா நைட்டு வேலைக்கு போனேன்ல, தூங்கலை. நான் வரும்போதே மணி ஒரு 2-3 மணி இருக்கும். அப்போ வந்து படுத்துட்டு காலைல 7 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டோம். 7 மணின்னு கூட சொல்ல முடியாது, 6 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டோம். சரியாக தூக்கம் இல்லைல்ல, அதான் கண்ணு ரெட்டாக இருக்குது. பரவாயில்ல, டைம் கிடைக்கும்போது தூங்கிடுறேன், சரியாக போயிடும்.
சாரிண்ணா, எல்லா கஷ்டமும் என்னால் தானே உனக்கு. நான் வேற அது வேணும் இது வேணும்னு லூசுத்தனமாக உன்கிட்ட கேட்டு டார்ச்சர் பண்ணுறேன். இனிமேல் எதுவுமே கேட்க மாட்டேன். அப்பா கொடுக்குற பாக்கெட் மணியை வச்சு அது வேணுமோ நானே வாங்கிக்கிறேன். என்னால் நீ கஷ்டப்படாதண்ணா. நீ நல்லா இருந்தால் எனக்கு அதுவே போதும். ஆதி, அப்பா கூப்பிட்றாருப்பா.
இதோ வரேம்மா. சரி பிரியா, நான் போயிட்டு வரேன். ரொம்ப லேட் ஆச்சுன்னா அப்பா திட்டுவார். அப்புறம் நீ எதையும் நினச்சி லூசுத்தனமாக குழம்பிட்டு இருக்காத. அண்ணங்கிட்ட தானே கேட்குற, கேளு. என்னால் முடிஞ்சால் நான் வாங்கி தரேன். முடியாட்டினாலும் எப்படியாவது வாங்கி கொடுத்துருவேன்.
அண்ணே, நான் உனக்கு தங்கச்சியாக கிடைக்கிறதுக்கு நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கன்னு தெரியுமா?
அது சரி, கொண்டா உனக்கு நான் வாங்கி கொடுத்த பொம்மையை. வேற யார்ட்டையா கொடுத்து நான் காசை கூட வாங்கிக்கிறேன். வாய் திமுறா பேசுகிற.
சரி கூல் ப்ரோ, கோவப்படாத. என்கிட்டலாம் கோவப்பட்டேன்னா 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. தங்கச்சிக்கு வாங்கி கொடுத்துட்டு திருப்பி கேட்குற பத்தியா?
ஆதி. சரி பிரியா, அப்பா ரொம்ப நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்காரு. நான் போயிட்டு வரேன். நீ காலேஜுக்கு பார்த்து பத்திரமா போ.
மீனா வாடி, உன்னைய தாண்டி தேடிக்கிட்டு இருந்தேன் காலையிலேருந்து. சொல்லு போமா. சரி மீனா, இவ சின்ன பொண்ணு அவ தங்கச்சி காரியும் வண்டியில் இந்த பக்கமாக போனாளுகடி. எங்கே போகிறீங்க, எதுக்குடி போகிறீங்கன்னு கேட்டதுக்கு எங்கள் அத்தை வீட்டுக்கு போகிறோம்னாலுங்க. நான் கூட வேறு யாராக்கும் நினச்சி பார்த்தா ஈஸ்வரி வீட்டுக்குடி. அவளுகளுக்கு இவளுகளுக்கு தான் பேச்சுவார்த்தை கிடையாது, அப்புறம் என்ன? ஏன் பூமா, உனக்கு எதுவுமே தெரியாதா? ஏ தெரியாதடி, தெரிஞ்சுக்கிட்டே உங்ககிட்ட கேட்க போறேன் நான். சீதாவுக்கு அண்ணன் இருக்கார்ல, அவர் வந்து தங்கச்சி நம்ம இத்தனை வருஷமா பேசாம இருந்துட்டோம், இனி அப்படி இருந்தால் நம்ம பிள்ளைய வாழ்க்கை கெட்டு போகும், நம்ம சண்டையெல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு நம்ம பிள்ளை குட்டிகளுக்கு என் பிள்ளைகளுக்கும் உன் பிள்ளைகளை கட்டி வச்சுவிடுவோம் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடந்திருக்குடி. என்னடி சொல்ற? எனக்கு ஒரு வார்த்தை தெரியாதேடி, ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. பதறாத பதறாத, வெறும் பேச்சுவார்த்தை மட்டுமே நடக்குது. இன்னும் பூ வைக்கல, நிச்சயம் பண்ணல, கல்யாணத்துக்கு தேதி குறிக்கல, ஒன்றும் பண்ணலை, இன்னும் புடவை புடவை எதுவும் எடுக்கலை. இப்போதைக்கு சும்மா பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க அப்பா, சின்ன பொண்ணுக்கு அப்பா வரணும்ல வெளிநாட்டுல இருந்து, அவர் வந்தா தானே என்ன ஏதுன்னு பேசி முடிப்பாங்க. ஆமா, அது வேற இருக்குல்ல. சரி, அது வந்து ரோட்டுக்கு மேலே வீடாகி போச்சா, நீங்களாம் ஊருக்குள்ளே இருக்கீங்களா, நமக்கு ஒன்றும் தெரியலை, அதனால தான் உங்ககிட்ட கேட்போமேன்னு கேட்டேன். சரி, பூ வைக்கும் போதாவது நம்மளை கூப்பிடுவாளுகளா? தெரியல போமா, அது அவங்கள கேட்டாத்தான் தெரியும். சில நேரம் சில பேர்லாம் சிம்பிளாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க, சில பேர் ஊரையே கூப்பிடணும்னு நினைப்பாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் தெரியும். அதுவும் சரி, ஒருவேளை அவங்கள கூப்பிட்டா என்னை விட்டுட்டு போயிடாதடி, கூப்பிடு, நானும் வரேன், ரெண்டு பேர் சேர்ந்து போவோம். கூப்பிட்டா பார்க்கலாம் பூமா. சரி, நான் போயிட்டு வரட்டுமா? என்னடி நடந்தா போற, வெயில் பல்ல காட்டுது, இந்த இல்லாத வெயில்ல நடந்து போய்கிட்டு இருக்கியா நீ? இல்லடி, இந்த வெயில்ல யாராவது நடந்து போவாங்களா? பஸ் இருக்குல்ல, டவுன் பஸ்ஸு, அது வந்துச்சுன்னா அப்படியே ஏறி போய் நம்ம தெரு முனையில இறங்கிக்குவேன். ஃப்ரீ டிக்கெட்டு தானே பார்த்துக்க, அதனாலதான். அதானே கஞ்ச சிரிக்கி இவ காசு கொடுத்து போயிட்டால.
சரி அம்மா, சரிடி அம்மா, பார்த்து போ. அதானே பார்த்தேன், என்னடான்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இப்போத்தே மூளை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
டேய் மச்சான், பார்த்து எத்தனை நாளாச்சு பாரு. வாடா உட்காருடா.
நல்லா இருக்கியா வெற்றி?
ம், நல்லா இருக்கேன்டா. நீ எப்படி இருக்க?
இருக்கேன்டா. வந்து ரொம்ப நாள் ஆச்சுல, சரி உன்னை பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன்.
ஏன்டா நின்றுக்கிட்டே இருக்க? வா உட்காரு.
பரவாயில்லடா, நீ வேலையை முடிச்சுட்டு வா, நான் வெளியே வெயிட் பண்ணுறேன்.
சே, வந்த உன்னை வெயிட் பண்ண வச்சுட்டேனே. நீ எதுவும் தப்பா நினச்சிக்காதடா. ஒரு 10 நிமிஷம் நீ போய் உட்காரு, நான் வந்துடுறேன்.
ஆட பாவி, வேற ஆள்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுறியேடா. உனக்கா இப்போ நான் வேறு யாருக்கு வெயிட் பண்ண போகிறேன்? வேலையை முடிச்சுட்டு வா, நான் வெயிட் பண்ணுறேன்.
சரிடா மச்சான்.
அட, நம்ம அப்பா கால் பண்ணியிருக்காரு. ஹலோ, சொல்லுங்கப்பா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டாம்மா. நீ எப்படி இருக்க? சாப்பிட்டியா?
ம், சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள்?
இல்லைடா, அப்பா கொஞ்சம் வேலை இருக்கு, இனிமே தான் சாப்பிடணும்.
சரிப்பா, எப்பப்பா ஊருக்கு வரீங்க?
ஒரு 1 வீக் வந்துருவேன்டாமா.
சரிங்கப்பா, பார்த்து பத்திரமா வாங்க. நான் ஆஃபீஸில் இருக்கேன். ரொம்ப நேரம் பேசினா பாஸ் திட்டுவார். வீட்டுக்கு போயிட்டு கூப்பிடட்டுமா?
ம், சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. வேலை வேலைன்னு வேலையே பார்க்காம கரெக்டாக டயத்துக்கு சாப்பிடு, ரெஸ்ட் எடு, சரியா? அப்பா ஒரு வாரத்தில் வந்துடுவேன். வீட்டுக்கு போயிட்டு கூப்பிடு.
சரிங்கப்பா, நீங்களும் பார்த்து பத்திரமா இருங்க. நான் வீட்டுக்கு போனதும் கண்டிப்பாக வீடியோ காலே பண்ணுறேன்.
ம், சரிடா தங்கம்.
அண்ணே, எங்கனே இருக்க? காலேஜுக்கு டைம் ஆகுது. இப்போ நீ வரியா இல்லை நான் அப்பா கிட்ட சொல்லவா? அவர்கிட்ட சொன்னால் தன்னாலே நீ வீட்டுக்கு வந்துடுவ.
ஏய் இரு அபி, வர்றேன். வெற்றி என்ன ஆஃபீஸில் தான் இருக்கேன். அவனை பார்த்து ரொம்ப நாள் ஆகுதே, பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன். ஒரு 5 நிமிஷம் வீட்டுக்கு வந்துடுவேன்.
சரி வா.
சரி வையி.